அன்பானவர்களே, மறுபடியும் இன்னொரு சத்திய வசனத்தை பார்ப்போம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 21 வசனம். மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லுகிற மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். பாருங்க, இப்படி ஒரு இந்த வசனம் பாருங்க. அவங்க கிறிஸ்துவன் ஆயிட்டாங்க, ஆனால் தங்களுக்குரிய தேடுறாங்க. ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க, ஆனால் தங்களுக்குரிய தேடுறாங்க. பைபிள் படிக்கிறாங்க, ஆனால் சுயநலத்துக்காக. ஜெபிக்கிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. என்ன கிடைக்குன்னு தான் கொடுக்குறாங்களே தவிர இந்த காணிக்கையினால தேவ ஊழியம் வளரட்டு கொடுக்கறதில்லை. இந்த காணிக்கையினால என்னுடைய பேர் பிரஸ்தாபம் வரட்டும், எல்லாரும் நான் இவ்வளோ கொடுத்தேன்னு பெரிய பேசிட்டோம். அதனால தான் இது சொல்றாரு, இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளை தேடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது கிறிஸ்துவ வாழ்க்கை நடக்கும், அபிஷேகம் பண்ணப்பட்ட வாழ்க்கையில் கூட நடக்கும், பரிசுத்தாவினால் நிறைவேற்று வரங்கள் உள்ளவர்களும் வாழ்க்கையில் இது நடக்கும். என்னது? சுயநல உள்ள நுழைஞ்சு இயேசுக்குரிய தேடாதபடிக்கு தங்களுக்குரிய நமக்குரியது, என் பேர் வருமா, எனக்கு பணம் சேருமா, என்னுடைய புகழ் விளங்குமா, அந்த ஊழியக்காரனை விட என்னுடைய புகழ் ஓங்கி வளருமா என்கிற அந்த சுயநலத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களையும் என்னையும் தட்டி கொட்டி சரிப்படுத்துகிறார். வசனம்தான் நம்மை ஆசீர்வதிப்பது. தேவ வசனம்தான் நம்மை தட்டி கொட்டி சீர்படுத்துவது. தேவ வசனம்தான் வரப்போகிற இயேசு கிறிஸ்துக்கு உகந்த மனவாட்டிகளாய் நம் அனைவரையும் மாற்றுகிறது. அதே போல வசனம்தான் நம்மை ஜெபிக்கிற பாத்திரங்களாய் மாற்றுகிறது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை தேடாமல் தங்களுக்குரிய தேடுகளால் ஜெபம் வீணா போயிடும். தங்களுக்குரிய தேடுடைய பரிசுத்தம் வீணா போய்விடும். ஆனால் கிறிஸ்துவுக்காக வேண்டி செய்வோமானால் நிச்சயமாக, நிச்சயமாய் மறுபடியும் சொல்லுகிறேன், நிச்சயமாக அந்த கிறிஸ்து வைத்திருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும் நமக்கு சொந்தமாக்கி கொள்ள அவர் அந்த நாளை குறித்திருக்கிறார். அதை நிச்சயம் தருவார். அதை பூமியில் இருக்கும் போதே நாம் அனுபவிக்க முடியும்.
என்னை பொறுத்தவரை அவர் கொடுத்த பல நன்மைகளை பூமியிலேயே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். மாத்திரமல்ல, இனி பாக்கி இருக்கு பாருங்க, 0.75% ஆசீர்வாதங்கள். அது பரலோகத்துக்கு போன பிறகு அங்கே அதை நான் அனுபவிப்பேன். இயேசுவோடு இருக்கும்போது அனுபவிப்பேன். இந்த பூமியில் இருக்கும்போது குறைஞ்சது ஒரு 0.25% அனுபவிக்க, சுகத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அனுபவிக்க அவர் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறபடியால இயேசுக்குரியவைகளை தேடுவர்களாக, தங்களுக்குரியவைகளை தேடாதவர்களாக இருப்போமா என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.